ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வால் ஹேங்கிங் டெக்கரேஷன் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் சொல்ல வரேன் சொல்லிக்கிறேன். K K in ideas உலக மக்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, இப்போது இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் தேவை. எங்கள் வீட்டில் இருக்க பெட்டுக்கு வாங்க வேண்டிய இந்த இது டப்பா தான் எடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் வேறு எதனா அட்டை பாக்ஸ் இருந்ததுன்னா அது எடுத்துக்கோங்க. ஹார்லிக்ஸ் பாட்டில் டப்பா வருது இல்லையா, பூஸ்ட் டப்பா வருது, அந்த மாதிரி எந்த டப்பா இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த டப்பாவில் இந்த மாதிரி ஒரு தட்டை அடையாளம் வச்சு ஒரு பிளேட் ஒன்று மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம கலர் அடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கலர் அடிச்சுட்டு ஒரு உள்ளன் நூல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம எப்படி டெக்கரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒரு கார்ட்போர்டு அட்டை எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அட்டையில் க்ரீன் கலர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் அடித்து வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் காயிடணும், டைம் எடுக்குன்றதுனால. இப்போ உங்களுக்காக திரும்பி இன்னொரு கோட்டிங் போடுறேன். க்ரீன் கலர் போடுங்க, நல்லாயிருக்கும். இல்லை வேறு உங்களுக்கு என்ன டிசைன் கிடைக்குதோ அந்த மாதிரி மாடலில் நீங்கள் கலர் அடிச்சுக்கலாம். அந்த கலர் மேட்சாக நீங்கள் அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி கார்ட்போர்டு வந்து பாருங்கள் எந்த இதில் இருக்குது, இந்த நீட்டு வாக்கில் தான் இருக்குது. அப்போ இந்த டைப்பில் அடிக்கணும். அந்த உள்ளே ஒரு வரி வரியாக கோடு இருக்கும் பாருங்கள், அந்த இதில் போட்டிங்கன்னா அது கரெக்டாக ஈவனாக அதில் போய் உக்காரும். இங்கே பாருங்கள், இதில் இந்த கார்ட்போர்டு அட்டையில் க்ரீன் கலர் நான் ஃபுல்லாக அவுட்லைன் அடிச்சுட்டேன். இதுலேயே இன்னொரு அட்டையில் இந்த பாருங்கள், இந்த அட்டையில் தாமரைப்பூ சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய இதுவுக்கு நான் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி கருப்பு கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதை வந்து நம்ம இதில் இப்படி ஒட்டிக்கலாம். இப்போ இதுவை வந்து உள்ளனை வந்து கட் பண்ணி இதில் ஒட்டுவோம் நம்ம. வாங்க, இது எப்படி ஒட்டுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதை கொஞ்சம் ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம நல்லா சுற்றிக்கலாம். உங்களுக்கு நிறைய தேவைப்படும். நிறைய மீன்ஸ் வந்து இது நிறைய நூல் ரவுண்டாக தே எடுத்துக்கணும், ஒரு பஞ்ச் ஆஃபாக எடுத்துக்கணும். இதை பாருங்கள், அப்படியே குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா போதும். இது வந்து நல்லா இப்படி பிரித்து விட்டால் மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தேய்ச்சிங்கன்னா அது நல்லா இந்த டைப்பில் காட்டன் மாதிரி வந்துடும். வந்து பாருங்கள், காட்டன்னா ஒரே கலர் தானே இருக்கும், ஒயிட்டு. இது வந்து உள்ளனில் வந்து நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம். அப்புறமா நம்ம இந்த இப்போ தாமரை மாதிரி வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து இது வந்து உள்ளனை வந்து இந்த கார்ட்போர்டு அட்டையில் தாமரைப்பூ டைப்பில் ஒட்டியிருக்கேன். இப்போ இது அப்படியே பஞ்சாக தெரியுது இல்லையா, தனித்தனியாக தெரியல இல்லையா, அதுக்காக மாதிரி இருக்குது. இதை வந்து இதில் ஒட்டணும். நம்ம பண்ணிவிட்டு நம்ம இந்த கார்ட்போர்டில் கரெக்டாக ஒட்டிடலாம். இந்த க்ரீன் கலர் ஒட்டணும் இல்லையா, அதுக்கும் அதே மாதிரி அவுட்லைனில் கம் அப்ளை பண்ணிவிட்டு கீழே ஒட்டிடலாம். இதுக்கு அவுட்லைன் ப்ளெயினாக இருக்கு இல்லையா, அதுக்காக அவுட்லைன் வந்து கோல்டு கலர் எடுத்திருக்கேன் நான். கோல்டு கலரில் ஒரு சர்க்கிள் ஒன்று போட்டுப்போம். இந்த ஒட்டியிருக்க ஃபினிஷிங் பாருங்கள், அவுட்லுக் எப்படி இருக்குன்ட்டு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேவின் ஐடியாஸுக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அவனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.